அம்மா, அந்த சதிகார செய்த சதியால் என்னுடைய கால்களும் கைகளும் பிரித்து விட்டார்கள் அம்மா. என்னம்மா செய்வது?
ஐயா வைத்தியரே, வாருங்கள் இங்கே.
அண்ணா
தெய்வம் போல் பார்வத்தை கொடுத்து இழந்த பார்வை உங்களால் தான் மீண்டும் வந்தது.
உண்மை. சரி
அண்ணனுக்கு கை கால் எதுவுமே கிடையாது.
ஆமா, இருமா இருமா,
அவரே பாவம். அண்ணனுக்கு காலை கொடுங்க.
அழுவாத. உனக்கு யாரும் இல்லைன்னு தானே என்கிட்ட சொன்ன.
ஆமா,
இது யாரு புதுசா அண்ணான்னு சொல்ற?
என் அண்ணன் அவருதான்.
உங்க அண்ணனா?
நயவஞ்சகர் செய்த சூழ்ச்சியினால் இப்பேற்பட்ட நிலைக்கு ஆளானோம்.
அப்படியா?
எனக்கு அண்ணன் இருக்கா, அப்பாவும் இருக்காரு. அவர் எங்க இருக்காருன்னே தெரியல.
அப்பா இருக்காரா? அப்ப அம்மா
அம்மாவும் எங்க இருக்காங்கன்னே தெரியல, தொலைஞ்சிட்டாங்க.
எங்க இருக்காங்கன்னு தெரியல. சரி அம்மா, உங்களுக்கு பார்வை கொடுத்துட்டேன். ஆனா அவரால எனக்கு கை கொடுக்க முடியாதம்மா.
முடியாதா?
ஆமா, இதோ இருக்கின்றது அம்மன் ஆலயம்.
ஏன் ஐயா? ஆமா,
அந்த அம்மன் ஆலயத்திலே சென்று அந்த அம்மனை வழிபட்டால் இதற்கான மார்க்கம் கிடைக்கும்.
நீங்கள் உரைத்தவாறு முத்துமாரியம்மன் நம்ம ஆலயம் இருக்கின்றது, அங்கே செல்லலாம்.
உடனே புறப்பட்டு வாருங்கள்.
அம்மா தாயே முத்துமாரியம்மா,
அம்மா
அம்மா
டாடி ப்ரோ
ஞாயிறோடு திங்கள் செவ்வாய் அற்புத வியாழன் வெள்ளி கண்ணனூர் மேடைதனில் கன்னிகா புற்றின் மீது ஐந்து தலை நாகமுடன் ஐனவாசம் கட்டுடுத்த காலான பம்பையும் அம்மா, காலான பம்பையும் கதறி அழைத்திடுமே. விரலாலே சிற்றுடுக்கை அம்மா உன்னை வீரிட்டி அழைத்திடுமே. இன்னவர் வாய்ந்துடைய எங்கள் மாதேவி முத்துமாரி உன் மலரடி போற்றி போற்றி. அம்மா மக்கள் மனக்குறை மங்கள மீனா. அண்ணா, அம்மா நாளைக்கு வந்துட்டோம்.
தங்கா, உண்மைதான்.
மனசார நினைச்சு வேண்டணும். உட்கார அண்ணா, உட்காந்து வேண்டணும் சாமியா.
ஆகட்டுமா ஆகட்டுமா. அம்மா தாயி, நாங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் அம்மா. அம்மா மனசார நான் நினைத்தேன் மகராசி வேண்டும் அம்மா, கையேந்தி கேட்டு நின்றேன் கண் கொண்டு பாருமம்மா. அம்மா தாயே, மனசார நான் நினைத்தேன் மகராசி வேண்டும் அம்மா, கையேந்தி கேட்டு நின்று கண் கொண்டு பாரும் அம்மா. ஆசை வச்ச புள்ள மனசு ஆத்தா உனக்கு தெரியாதா? ஆள கொள்ளும் ஆபத்து உன் நண்பால் தாயி விலகாதா? அடி அலங்காரி அருள் சுமதேவி எங்கள் வாழ்வை காக்கும் ஆலயமாவி ஆத்தா உன் கோவிலிலே அலங்கார வாசலிலே ஏற்ற வந்தோ மாவிளக்கு எங்க குறைய நீ விளக்கு. அடி அலங்காரி அருள் சுமதேவி எங்கள் வாழ்வை காக்கும் ஆலயமாவி ஆத்தா உன் கோவிலிலே அலங்கார வாசலிலே ஏற்ற வந்தோ மாவிளக்கு எங்க குறைய நீ விளக்கு.
மஞ்ச போடவ கட்டி மங்களமா நட நடந்து ஒய்யாரமா சிங்காரமா அங்காளமா வரலாம், ஏ அங்காளமா வரலாம். அவன் நடனமாடு மங்காளி சுடலை ஆடி வரலாம். அவன் நடனமாடு மங்காளி சுடலை ஆடி வரலாம். சித்தாட பலபலக்கை பாத கொலுசு கலகலக்கை, சித்தாட பலபலக்கை பாத கொலுசு கலகலக்கை அங்காளமா வரலாம், ஏ அங்காளமா வரலாம். அவன் நடனமாடு மங்காளி அவன் சுடலை ஆடி வரலாம். அவன் நடனமாடு மங்காளி அவன் சுடலை ஆடி வரலாம். கையில் பெரும்பெடுத்து கபாலத்தை தான் பிடித்து, கையில் பெரும்பெடுத்து கபாலத்தை தான் பிடித்து அங்காளமா வரலாம், ஏ அங்காளமா வரலாம். அவன் நடனமாடு மங்காளி அவன் சுடலை ஆடி வரலாம். அவன் நடனமாடு மங்காளி அவன் சுடலை ஆடி வரலாம். மசியில தேரோட மையான கொல்லகிட, மசியில தேரோட மையான.
சுபாஷே,
குறிக்கா போறாரா?
அவங்க மூணு பேரும் கண்ணுல கையில சொல்லாதியா?
ஆமா, திரும்ப அந்த கோவிந்தாவே போடல.
ரெண்டு பேர் தான்.
அவர் கை கால் வரணும், அவங்க ரெண்டு பேரும் சேரணும், அவங்க ரெண்டு பேரும் ஆமா.
ஒரு ஆள் கண்ணு வர நம்மால கண் பார்வை ஒரு ஆள் நம்மால வர
அவர் அவங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகிட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகணும்.
கை கால் தான் வராது. மாதிரி குறைகளாங்க
மணி நிறுத்தி போய் கொண்டாடணும். ஐயோ, நான் வாடகை வாங்கி நிற்கிற மாதிரி பேசிக்கிறேன்.
அஞ்சுதலை போக்குகின்றாள், ஆறுதலும் வழங்குகின்றாள். அஞ்சுதலை போக்குகின்றாள், ஆறுதலும் வழங்குகின்றாள். ஏழுசைத்தாரும் அம்மா, இசைத்தாரும் அம்மா, உமையாலே சிவசக்தி எனையாளும் உன் சக்தி. என் குலம்பாழ நலம்பாழ அருள் காட்டம்மா. அவள் ஆதி சக்தி நமையாளும் சக்தி, அது புன்னகை மின்னுதம்மா. கண்களில் ஆனந்த வெள்ளம் அம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளம். துன்பவினை தீர்த்திடுவாள், தூயவதி துணை வருவாள். துன்பவினை தீர்த்திடுவாள், தூயவதி துணை வருவாள். தொல்லைகள் தீர்வதம்மா,
என்ற வரம் தார வரம் தருகிற என் குலம் வாழ நலம் வாழ.
சூலம் ஏந்தும்படி ஜோதி கரத்தானே சுற்றி ஏற்றுகின்றோம்
அச்சலா சும்மா அடிச்சு ஒரு ஆள்
போக்கி
அம்மா
துரியவராகி
யோ இப்படி வாயா, யோ இப்படி வாயா. அதுதான் போ தூங்கிட்டு உனக்கு யூடியூப் வேற உனக்கு யூடியூப்
அம்மா தாயே, அம்மா தாயே, உங்களை போய் முடித்து என்னை கருத்திறந்து பார்க்க மாட்டாயா அம்மா?
ஐய் ஐயோ அம்மா
மகனே கதிரவா. அம்மா, இந்நாட்டுக்கு நயவஞ்சகர்கள் செய்த சதியா என்னுடைய கால்களும் கரங்களும் அம்மா, அம்மா, என் கை கால்களும் மீண்டும் தர வேண்டுமானால் என்னால் மட்டுமே முடியும் தாயே.
அம்மா நாங்களாம் குடிக்கிற பசங்க தான்.
அம்மா, எப்படியா அம்மா
மகனே கதிரவா, நீண்ட நாட்களுக்கு முன்பாக உன் தாயும் உன் தந்தையும் நீண்ட நாட்களாக மயிலச்செல்வம் இல்லாம வருந்தி கொண்டிருந்தன.
அம்மா உண்மைதானம்மா.
அப்போது என் நாடத்தை வந்து, அம்மா தாயே, ஒரு நாட்டை ஆளுகின்ற மன்னன் எனக்கு மயிலச்செல்வம் இல்லை என்று வருந்தினார். அப்போது என்ன உரைத்து, எனக்கு மயிலச்செல்வம் ஒன்று வேண்டும் அண்ணா,
No silent சைலண்ட் குரு
வேண்டுமானால்
உன் நாட்டின் பிரதிபாகத்தையும் உன் சொத்துக்களையும் என் கோவிலுக்கு மானியமாக எழுதி வைப்பதாக அன்று உரைத்திருந்தேன். நீயோ அதற்கு ஒப்புக்கொண்டாய். நானோ என் சக்தியா, என் கடைக்கண் பார்வையா உன் தாயாருக்கு நீயும் உன் தங்கையும் என இரு பிள்ளைகள் அளித்தேன். குழந்தை பிறந்த சந்தோஷத்தை உன் தந்தை அனைத்தும் மறந்து விட்டார்.
அப்படியா?
நானோ காய் மறைவாக, கனி மறைவாக, பூ மறைவாக, இலை மறைவாக என எத்தனையோ முறை எடுத்து வைத்தேன்.
ஒண்ணுதான் தரல.
ஆனால் அவர் எதுவுமே பொருட்படுத்தவில்லை. அதனால் எனக்கு தேவையானதை நானே எடுத்துச் செல்லலாம் என்று என் நாட்டை வந்திருக்கின்றேன். இந்த ஆதிபராசக்தி உலக உமையவள் என்னாலே உன் நாட்டிற்கும் உங்களுக்கும் இவ்வளவு தீமைகளை, இவ்வளவு இன்னல்களும் துன்பங்களும் நானே அளித்து உன் நாட்டிற்கு ஒரு தாத்தை வர வைத்து உன் குடும்பத்தை சீரழித்து இப்பொழுது செய்த தவறை உணர்ந்து என் பாதத்தில் விழுந்து விட்டாய்.
அம்மா
இப்பொழுது அம்மா தாயே, என் கரங்கள் இல்லை, என் கால்கள் இல்லை என்று தவறை உணர்ந்து என் இடத்தில் தஞ்சம் அடைந்து விட்டாய். அவ்வளவுதானே மகனே கதிரவா, உனக்கு கால்கள் வர வேண்டும் என்றா நான் யார்?
உண்மைதான் அம்மா. அம்மா
உலகாலும் உமையவள் ஆதிபரா சக்தி முத்துமாரியம்மனே என்னாரு நாமதயத்தை படைத்து உன் பாதத்தை அமர்ந்திருக்கின்றேன். உனக்கு கால்கள் வர வேண்டும் என்றா இதோ என் நாளத்தின் பின்புறம் இருக்கின்ற அந்த தடாகத்திலே 3 முறை குளித்து எழுந்து வந்தால் உனது கால்கள் வந்துவிடும்.
வேண்டுமானால் பின்புறமாக அம்மா
அப்போது வந்து என்னை காண்பாயாக.
அப்படியா அம்மா? தாய் தந்தைகள் செய்த தவறெல்லாம் பிள்ளைதான் வந்து சேரும் என்று உரைப்பார்கள்.
உண்மைதான்,
அப்பொழுது செய்து கொடுத்த சத்தியம் என்னுடைய தந்தை நாட்டிலே பிரதிபாக எழுதி வைக்கும் என்று உரைத்தார். ஆகையினால் தான் இப்பேற்பட்ட செயலை செய்து உரைக்கின்றாயே அம்மா. தற்பொழுது அம்முடைய ஆலயத்திற்கு பின்புறமாக அந்த பொருத்தாமரை இறங்கி குளித்து விட்டு வருகின்றேன்.
அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும் அம்மா.
அம்மா எனக்கு 1 லட்ச ரூபா கூட அம்மா தாயே
ஓம் சக்தி.
மாரியாத்தா
அம்மா உன்னுடைய மகிமையே மகிமை அம்மா.
மகனே கதிரவா,
அண்ணா கை காலம் சரியாயிடுச்சு அண்ணா.
அம்மா வந்துவிட்டது அம்மா.
அம்மா தாயே
நிஜா மச்சிச்சேனா அடா
மகனே கதிரவா,
அம்மா அம்மா, அது மட்டும் கிடையாதம்மா. என்னுடைய தாயாகப்பட்டவள் நாங்கள் சிறிய வயதாக இருக்கும் பொழுது எங்கு சென்றார்களே தெரியவில்லை. என்னுடைய தாய் எங்கே இருக்கிறது தெரியவில்லை.
மகளே கதிரவா, உன் தாய் இறக்கவில்லை.
அப்படியா?
அது இருக்கின்ற பாதாள குகை, அந்த குகையில் இருக்கின்ற அன்று உன் தாய் சாபம் அளித்தான் அவனுக்கு.
பாதாள குகை என்னவென்று என்னவென்று?
என்னவென்று நான் குகையிலே மாட்டிக்கொண்டேன். எனது ரத்த சம்பந்தப்பட்ட உறவினர் யாராவது வந்து அந்த பாறையை திறந்தால் மட்டுமே நான் வெளியே வருவேன் என்று அன்று உன் தாய் என்னிடத்தில் சத்தியம் செய்தார்.
கேளுடா.
இன்று ஆதியும் அந்தமும் நானே, சர்வ சக்தியும் நானே. நடந்தது, நடக்க போவது, இனி நடக்க இருப்பது அனைத்தையும் முக்காலத்தையும் உணர்ந்தவன் நான். அதனால் இப்போது நீங்கள் இருவருமே சென்று அந்த பாறையை உடைத்தால் உன் தாய் வெளியே வந்து விடுவார்.
அம்மா
மீண்டும் வந்து என் ஆலயத்தை வருவாயாக.
அப்படியா? அம்மா
ஆபத்து வரும்பொழுது அம்மா என்று இருக்கின்ற மீண்டும் வாருங்கள் தாயே.
மகளே, உனக்கு ஆபத்து நேரக்கூடிய சமயத்தில் அம்மா என்று கூறக்கூடிய ஓட்டோட்டமாக ஓடி வந்து உங்களை நான் காக்கின்றேன்.
அப்படியா அம்மா, சென்று வருகிறோம் அம்மா.
யோ மாமா, கீழே கரண்ட் இருக்குது, நீ கொளுத்தி விடுப்பா.
ஐயா, அப்பத்துல எங்கேயுமே கிடையாது.
கை வைக்க முடியல ரொம்ப. ஏய் ஏய் ஏய், ஏன் அப்படி? கல்லத்து கல்லத்து கல்லத்து. ஏய் ஏய், நைட்ல இப்படி போக கூடாது, இப்படி போ.
அண்ணா, இப்பொழுது குகையை திறக்கலாமா?
நைட்ல இந்த கை
அண்ணா ஓடி வா.
நைட்ல இந்த
அம்மாவா?
நான் யார் தெரியுமா?
யார்?
உன்னுடைய மகள் கண்ணகி கதிரவன் நாங்க தான்.
அப்பா அப்பா
தங்கச்சி.
அம்மா, அப்பா அங்க இருக்கார் பாரு.
அத்தா,
அத்தா,
பார்த்தா என்னோட பிள்ளை
அம்மா தாயே, பிரிந்த குடும்பம் உன்னுடைய அருளில் ஒன்று சேர்ந்து விட்டோம். அம்மா, நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும். எனக்கு பார்வை தெரியாமல் இருந்தது. அந்த நேரத்துல அவர்தான் பார்வை கொடுத்தார்.
யார்?
இவரா?
ஆமா,
அம்மா, கை கால் இழந்து நான் ஆபத்தில் தவிர்க்கும் சமயத்தில் இந்த பெண் தான் என்னை காப்பாற்றினாள் அம்மா.
அதனால
வணக்கம் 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 வணக்கம்.
அம்மா, நான் அவரை திருமணம் செய்து கொள்ளலாம்னு ஆசைப்படுறேன்.
அப்படியா?
ஆமா
அம்மா, நானும் அந்த பெண்ணை திருமணம் செய்ய என்று ஆசைப்படுகிறேன்
விருப்பப்படி நடக்கட்டும்.
அம்மா தாயே,
அம்மா.
மகளே,
உன்னுடைய கரத்தாலே மாலை எடுத்துக் கொள்ளுங்கள் அம்மா.
ஆகட்டும். இப்போது என் கண் முன்னே உங்கள் இருவருக்குமே திருமணம் நடைபெறட்டுமே.
தம்பிக்கு
அம்மா தாயே,
மகளே, நீ மணிந்து கொள்.
ஆகட்டும் அம்மா.
மகனே கதிரவா, உனக்கும் உன் நாட்டிற்கும் இதோ இருக்கின்றன பாமர மக்கள் அனைவருக்குமே இதே கிராமத்திலே கிராம தேவதையாக அமர்ந்து அனைவரும் நானே கட்டி காக்கின்றேன்.
அம்மா, அனைவருக்கும்
ஆகட்டும் தாயே.
ஆகட்டும் அம்மா.
ஆபத்து வரும்போது அழைக்கின்ற சென்று வாருங்கள்.
ஆகட்டும்.
அம்மா, அம்மா, நீங்க உயிரோடு இருப்பது தெரியாமல் நம்ம வீட்டுக்கு ஒரு நாயை கூட்டின்னு வந்துட்டோமா?
நாயா?
ஆமா, நாயை நடுத்தருவுல கட்டணும்.
எங்க கட்டி வச்சிருக்கீங்க?
அத்தா
அந்த நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல குளிப்பாட்டி வச்சுட்டேன் நானு.
எப்பா அந்த ஐடி தோசை
அந்த நாயை பார்க்கணுமா?
அந்த நாயை நான் பார்க்கணுமே.
அந்த ஐடி தோசை சொல்லு.
அவங்க பண்ண மாட்டாங்களா? ஐட்டு சொல்றாங்க.
அம்மா, அம்மா, ஒரு நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சேன்னு சொன்னல, அந்த நாயை நீ பாக்கணுமா?
எந்த நாயுமா? ஆமா,
அது 4 கால்கள 2 கால் நாயுமா அது?
ரெண்டு பேரும் நாயா?
ஆமா, இத பாரு,
எங்கம்மா இருக்கு?
ஏய் தண்டா தண்டா பண்ண சொல்லு.
தம்டா தம்டா அடி சொல்லு, தம்டா மோனா அடி சொல்லு. நல்ல பாட்டு இது.
ஆடி மாசம் மாடி மாசம் கிடக்குது பாரு ரெண்டு நாயும். கெடா நாய் பொட்டை நாய் ரோல் பண்ணி கிடக்குது பாருமா. அந்த மழையில கூடாது. சக்காலத்தி அடி சக்காலத்தி சக்காலத்தி எட்ட நில்லடி அடி ஜாடி மாதிரி சிக்கலத்தி மாநில சக்காலத்தி எட்ட நில்லடி.
தக்காளி நாய் தானா? தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, தள்ளி நில்லுடி.
யாருமா
எங்க அம்மா யாரு கேக்குற?
யாரா
எங்க அம்மா, எங்க அம்மா என்ன பெத்த அம்மா.
இடிக்கிற இடி அவ்வளவுதான்.
எப்படியா யாரு தேவடியா இருந்தா தேவடியா புத்தி வரும். அடி தேவடியா அப்படி வா, இப்படி வா, ஏய் தேவடியா, இப்படி வா, இப்படி வா. அடி மாணவர் தேவடியா, அடி சுத்தின தேவடியா, அடி பைபாஸ் தேவடியா, அடி கோழி தேவடியா, அடி எந்த தேவடியா, அடி பொண்ணாத தேவடியா, அடி அண்ணாத தேவடியா, அடி கூட்டி கொடுத்தா யாரு தேவடியா?
இப்ப நாய் அவ காசு கொடுத்தா கம்மியாக கலாய்ச்சி
அவதான்டா, அவதான்டா.
அவன் தான் டான்ஸ் தேவடியா.
ஏய் அந்த சேலை எதுக்கு? அதை தூக்கி வெளியே கடாச்சிரிய. எங்க அம்மா போய் கொஞ்சம் உட்கார வைடிய.
கூட்டு சொன்னாங்க பாவி.
ஊருக்கு 1000 பேர் அடிக்கிறாங்க, நீ அடிக்கிறா ஒரு அடியாடா. டேய்
அடி லோப்பரா, அடி
ஐயோ
தண்ணி ஊத்துனே தண்ணி செல்லு.
ஏய் ஓத்த பல்ல,
தம்பியா வந்தவன் மானகட்ட போய் அவனே வச்சுக்கிறீங்க.
ஏய் ஓத்த பல்ல, ஏய் ஓத்த பல்ல.
மாமா மாமா கூப்பிடுற மாதிரி டேய் ஓட்ட சந்து பண்ணி நீ பேசவே கூட சந்து ஏன் பேசலாம்? இப்படி பேசலாமா? பேசலாமா? ஏண்டியா ஒரு பெத்த புள்ளைய
ஏன் ஓட்ட புள்ள
அண்ணி அண்ணா அண்ணா இருங்க
பெத்த புள்ளையா வளர்த்த புள்ளையா பேசலாமா?
ஏய் ஓட்ட புள்ள, ஏய் கூப்பிடுறாங்க பாரு, ஓட்ட புள்ள.
அண்ணா அண்ணா அறிமுகப்படுத்துறீங்களா அண்ணி?
மாமி மாமி
இவர்தான் மாமியார்.
எங்கிட்டு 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 ரெண்டு எங்கள்துப்பா.
மாமியார்.
ஏய் ஓட்ட புள்ள. ஏய் ரெண்டு இட்லி எடுத்து வாடா.
பத்தாது.
என்ன விட்டு போறியா ஏகா?
பாவி,
ஐயோ ஏகா,
ஏய், இப்படி ஒரு அசிங்கப்படுத்திட்டியேடா.
என்ன ஏகா யார் முடிச்சிட்டாடா.
டேய், நான் சாவ போறேன்னு இது என் சக்காலத்துக்கு கூட அழுகுறாரு வேலை கையில ஊமை தொடப்ப
ஏய் ஏகா, எல்லாம் சிரிக்கிறாளுங்க மாதிரி. அது பல்ல பேர் பல்லே இல்லாத சிரிச்சு கிடக்குது.
என் சக்காலத்துங்களே யாரும் அழுவாதீங்க, நான் போயிட்டு வரேன்.
இங்க பாருங்க, நானு உனக்கும் எனக்கும் பால் பையன் உள்ள வச்சிருக்கேன். அவங்க சின்ன பசங்க.
சந்தோஷமா வாங்கப்பா. கண்ணே ரோஜா,
என்னதான் பண்றான் கரண்ட்
கொட்டும் தேனை போல்
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
கொட்டும் தேனை போல் செல்லும் வார்த்தைகள், கொட்டும் பூவை போல்
சொர்க்கம் தேடி செல்ல ஆசை எண்ணங்கள்,
ஆசை காதல் வெள்ளங்கள்.
இன்னும் வரவே இல்லை. திருப்பணம் அவ்வளோதான் வருவானுங்களா? திருப்பி வருவாங்க வருவாங்க.
நான் இங்கே செட்டு விட்டேனா? இங்கே சுட்டுறதுக்கு
முடிச்சிட்டாங்க.
பேரன்பு கொண்ட பெரியார்களே, நாடகக்கலா ரசிகர்களே, இதோ இந்த பெரிய வயலம்பாடி கிராமத்திலே முத்துமாரியம்மன் திருவிழா விமர்சையாக செய்த நல்லதொரு முறையில எங்களுக்கு அழைப்பு கொடுத்து இன்று எங்களால் நடத்தப்பட்ட நாடகம் திசை மாறிய பறவைகள், திசை மாறிய பறவைகள் என்ற நாடகம் சீரும் சிறப்புமாய் நடந்து முடிந்தது. அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு மேடை அலங்காரம், ஒளியும் ஒளியும் அறுசுவை உணவளித்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எங்களது செஞ்சிக்கோட்டை இளஞ்சிட்டு நாடக மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா நிறுத்திடுறேன். போதுமாடா? என்ன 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 கரண்ட் வரப்போகுது பிடிங்க. அவங்க எடுத்துட்டு போங்க. கரண்ட் வரப்போகுது.
கோவிந்தா ஆஞ்சநேயா.
ஓ, கரண்ட் வர கம்முன்னு போகணும்.
அங்கே போக செங்கல்.